அபிவிருத்தி என்பது ஒரு மிக ஆபத்தான கருவியும் கூட. மக்களை வளம்படுத்தி அந்த மக்களை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளற்ற முறையில் அபிவிருத்தியுடைய தந்திரோபாயங்கள் வடிவமைக்கப்படுவது மிக ஆபத்தாக முடியும். அபிவிருத்தி என்ற பெயரால் மக்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்த்த முடியும். ஒரு இடத்தில் இருக்கின்ற மக்களை அந்த அபிவிருத்தியுடைய எல்லைப்படுத்தல், அவர்களை அபிவிருத்தி வாய்ப்புகளை மறுப்பதன் மூலம் அந்த மக்களை தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்திலிருந்து வெளியேற்ற முடியும். உலகத்தில் வாழ கணக்க வரலாறுகள் இருக்கின்றன. இந்த பின்னணியில் தான் நாங்கள் அபிவிருத்தியை பார்க்க வேண்டுமே தவிர, அபிவிருத்தி என்பதை எங்களுக்கான தருகின்ற உட்கட்டுமானங்கள், சில கட்டிடங்கள், வீதிகள், துறைமுகங்கள் இப்படியெல்லாம் வருகின்றது என்று சொன்னால் அவைகளை அனுபவிக்கக்கூடிய ஆளுமையை அந்தந்த குறிப்பிட்ட சமூகங்களுக்கு கொடுக்காமல் அந்த அபிவிருத்தி செய்யப்படும் என்று சொன்னால் ஈட்டில் அதனுடைய அனுகூலங்களை அனுபவிக்க போறது வேறு யார் ஒரு ஆட்களாக தான் இருப்பார்கள். 70 வருடங்களாக இந்த அபிவிருத்தி புறக்கணிப்புகள், அதனோடு இணைந்த அரசியல் குறிக்கோள்கள், எல்லைப்படுத்தல்கள் எல்லாவற்றாலும் தான் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன.